வணக்கம். நான் முனைவர் என். முத்துகிருஷ்ணன், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பூச்சியியல் துறையில் பேராசிரியர் மற்றும் தலைவர் பொறுப்பில் இருக்கிறேன். இப்போ வெட்டுக்கிளியை பற்றி சமீப காலமாக குறிப்பாக இந்த வாரத்தில் ஒரு பெரிய விவசாயிகள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கு. வட மாநிலங்களில் தாக்கக்கூடிய அந்த வெட்டுக்கிளிகள் தமிழகத்துக்கு வந்துருமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி விவசாயிகள் மத்தியில் இருக்குது. அதற்கு பதில் சொல்லும் விதமாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சார்பாக நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாலைவன வெட்டுக்கிளி வருவதற்கான ஒரு சூழ்நிலை அறவே இல்லை. அப்படி வரும் பட்சத்தில் வட இந்திய மாநிலங்களில் என்னெல்லாம் வழிமுறைகள் செய்கிறாங்களோ அதை நம்ம மாநிலத்திலையும் செய்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு ஆவண ஏற்பாடுகளை செய்கிறதுக்கு தயாராக இருக்குது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் தமிழக அரசும் இணைந்து இந்த வெட்டுக்கிளியை திறம்பட கையாளுறதுக்கான தொழில்நுட்பங்களை நம்ம லோக்கஸ்ட் வார்னிங் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு வட இந்தியாவில் இருக்குது. அவங்க அந்த வட மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பங்களை பூரா நம்ம மாநிலத்திலையும் செயல்படுத்துறதுக்கு தயாராக இருக்கோம். நாங்கள் வட மாநிலங்களில் இன்றைய தினம் அந்த வெட்டுக்கிளிகள் பூரா எந்தெந்த மாநிலங்களில் வந்துக்கிட்டு இருக்கு, எப்படி சேதத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தமிழக அரசும் சரி, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக விஞ்ஞானிகளும் சரி, உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பகுதிக்கு வர்றதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய்ப்புகள் அறவே கம்மி. வரும் பட்சத்தில் திறம்பட அதை செயல்படுத்துறதுக்கான தொழில்நுட்பங்களை நாம் செய்யலாம்.
வெட்டுக்கிளிகள் எவ்வளோ தூரம் பயணிக்கும், அதோட ஆயுட்காலம் என்ன?
அதாவது இந்த பாலைவன வெட்டுக்கிளி தான் மிகவும் முக்கியமான ஒரு பூச்சியாக இருக்குது இப்போ உள்ள சூழ்நிலையில். இது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய மிகவும் ஒரு மோசமான பூச்சி தான். கண்டம் விட்டு கண்டம் பாயும்போது அது வழியில் இருக்கக்கூடிய எல்லா தாவரங்களையுமே சாப்பிடும். ஒரு சாதாரண வெட்டுக்கிளி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரண வெட்டுக்கிளிகள் நிறையா இருக்கும். நெல்லில் இருக்கும், பருத்தியில் இருக்கும். அதெல்லாம் ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு 3லேருந்து ஒரு 5 வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் இதுவே பாலைவன வெட்டுக்கிளியாக இருக்கும்போது அது ஒரு சதுர மீட்டருக்கு கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறதுனா ஒரு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு 10 மில்லியன் வெட்டுக்கிளியினுடைய அந்த குஞ்சுகளும் வளர்ந்த பூச்சிகளும் இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால் இது சாப்பிடக்கூடிய அந்த பயிர்களில் சேதங்கள் நிறையா இருக்கும். ஆனால் அதை இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக்கஸ்ட் வார்னிங் ஆர்கனைசேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வருஷம் பூராவுமே அவங்க இந்த ஜோத்பூரில், ஃபரிதாபாத்தில் இருக்கிறாங்க. ரேடார் துணை கொண்டு நிறைய விஞ்ஞான ரீதியாக அதனுடைய நடமாட்டத்தை ஒவ்வொரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கா இல்லையா, வந்தால் இந்த பகுதிக்கு இது இந்தியாவுக்கு எவ்வளோ நாளைக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை அவங்க தகவல் சொன்னதுனால தான் இப்போ வட மாநிலங்கள்லாம் ரொம்ப மிகுந்த எச்சரிக்கையோட இந்த வெட்டுக்கிளியை கட்டுப்படுத்துறதுல வந்து நம்ம மத்திய அரசாங்கமும் சரி, அந்தந்த மாநில அரசாங்கமும் சரி, மிக சீரிய முறையில் வந்து முறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த வெட்டுக்கிளி அழிக்கிறதுக்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஆராய்ச்சி நடக்குதா?
வெட்டுக்கிளியே நமக்கு வரவே இல்லையா? நம்ம அப்படியெல்லாம் ஆராய்ச்சிகளெல்லாம் நம்ம பண்ண முடியாது, வராத பூச்சிகளுக்கு பண்ண முடியாது. அந்த லோக்கஸ்ட் வார்னிங் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். அதை தான் வந்து இது அரசாங்க ரீதியாக எடுக்கணும். ஏன்னா கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய ஒரு பூச்சி அரசாங்க ரீதியாக வந்து இது வந்து என்ன செய்யணும், மிக பெரிய அளவில் நம்ம இறங்கி விவசாயிகளை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். அதனால் இதை செய்கிறதுக்கு அரசாங்கம் ரெடியாக இருக்கிறாங்க. அதற்கான வழிமுறைகளெல்லாம் வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப அதற்கான வாய்ப்புகள் வந்து வர்றதுக்கு கம்மியாக இருந்தால் கூட அது வரும் பட்சத்தில் நம்ம செயல்படுத்த முடியும்.
இப்போ கேரளாலையும்
விவசாயிகள் வந்து அவங்க சாதாரணமாக அவங்க போட்டிருக்கிற பயிரில் வந்து வெட்டுக்கிளிகள் அவனுடைய தாக்கம் இருக்கா என்ன இது அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு இப்பெல்லாம் நிறைய தொழில்நுட்பம் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கெல்லாம் அனுப்பலாம். நிறைய உழவர் ஆப்புன்னு ஒன்று இருக்குது, அதில் எல்லாம் அனுப்பிச்சு நம்ம தகவல் கேட்டு சொன்னாங்கன்னா நம்ம அது என்ன இது பயப்பட வேண்டிய ஒரு வெட்டுக்கிளி ஸ்பீசிஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். அதனால் விவசாயிகளுக்கு இப்போ நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது. அவங்க வந்தவொடனே உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கள் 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 எங்களை மாதிரி விஞ்ஞானிகளுடைய நம்பர்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பி இது அப்படித்தானே அப்படி தான். இப்போ இந்த வயநாடுன்னு நீங்கள் கேட்டிங்கல்ல, வயநாடில் காஃபி தோட்டத்தில் வந்து வெட்டுக்கிளிகள் இருந்ததாக சொல்லி சொன்னாங்க. அது வந்து அந்த வெட்டுக்கிளிக்கும் பாலைவன வெட்டுக்கிளிக்கும் சம்மந்தமே கிடையாது. பாலைவன வெட்டுக்கிளிங்கிறது அது வேறு மாதிரி, அது கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய. இங்கே வந்து அவ்வளோ கூட்டங்கள் கிடையாது. இது சாதுவான ஒரு வெட்டுக்கிளி இது. ஆனால் அது சேதத்தை ஏற்படுத்தும், சுமாரான ஒரு அளவில் சேதத்தை ஏற்படுத்தும். ரொம்ப அமைதியான வெட்டுக்கிளி பூச்சிகள் வகையை சார்ந்தது.
நீலகிரியில் வந்து.
நீலகிரியில் வந்ததை பற்றி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அதுவும் வந்து இப்போ நாங்கள் நீலகிரிக்குமே வந்து அது என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு அங்கே உள்ள ஒரு அந்த அது வேளாண்மை அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு அதற்கான ஆவண நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.